Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் பத்தொன்பது. அடுத்த அரை மணி நேரத்தில் சீதாலட்சுமி அலைபேசியில் கூறிய விவரங்களை கேட்டு பதறி அடித்து கொண்டு அங்கு வந்த வரதன், என்ன எம்மோ, என்னாச்சு என்று மகளிடம் கவலையாக விசாரித்தார். அவரிடம் விவரம் தெரிவித்த யமுனா உடனே ஊருக்கு கிளம்ப வேண்டும் என்று அடமாக நிற்க, என்ன எம்மோ, இப்பவே எப்படி கிளம்ப முடியும்? நாளைக்கு ரெண்டு பேருக்கும் டிக்கெட் போட்டு நானே உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன் என்றார் வரதன். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் போயிடுவேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? என்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு நீங்க திரும்பி வரணும். உங்களுக்கு இங்க எவ்வளவு வேலை இருக்கு? எனக்கு டிக்கெட் மட்டும் எடுத்து கொடுங்க என்றவளை மறுப்பாக பார்த்து, அப்படியெல்லாம் உன்னை தனியா அனுப்ப முடியாது என்றார் வரதன். அதில் அவரை இதற்கு மேலும் சமாளிக்க முடியாது என்று புரிந்து, சரி நீங்களும் என் கூட வாங்க, ஆனா நாளைக்கு இல்ல, இன்னைக்கு இப்பவே கிளம்பலாம் என்றாள் அடுத்ததாக யமுனா. என்னது இப்போவே வா? இப்போ எப்படி முடியும் என்று வரதன் திகைப்பாக கேட்கவும், இன்னைக்கு நான் போனாதான் நாளைக்கு மாமாவை கூட இருந்து பார்த்துக்க முடியும்பா. அவர் மறுபடியும் திங்கக்கிழமை வேலைக்கு போறேன்னு நிப்பாரு. நான் நாளைக்கு நைட்டு ஊருக்கு போய் என்ன பயன், நீங்களே சொல்லுங்க என்றாள் பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு யமுனா. அதில் அவள் சொல்ல வருவதும் புரிய, சரி நான் டிக்கெட் இருக்கான்னு பாக்குறேன் என்று விட்டு கிளம்பினார் வரதன். பா ஒரு நிமிஷம், பஸ்ஸில் டிக்கெட் போடாதீங்க, எனக்கு ட்ரெயின்ல போடுங்க என்றாள் யமுனா. இப்போதைய தன் உடல்நிலையை கருத்தில் கொண்டு யமுனா இப்படி சொல்லவும் கேள்வியாக திரும்பி அவளை பார்த்தார் வரதன். அது இங்க வரும்போது பஸ்ல வந்தேன்ல, அப்போ ரொம்ப இடுப்பு வலி கழுத்து வலின்னு கஷ்டமா இருந்தது. ட்ரெயின்ல போனா அவ்வளவு கஷ்டம் தெரியாது இல்லையா என்று மீண்டும் எதையோ சொல்லி சமாளித்து வைத்தாள் யமுனா.
எப்போதும் இப்படியெல்லாம் பேசாத இளைய மகளின் இந்த பேச்சும் இன்றைய செயலும் புதிதாக இருக்க குழப்பமாகவே அவளை பார்த்து தலையசைத்துவிட்டு குழம்பினார் வரதன். யமுனா கூறியது போலவே இங்கிருந்து சென்னைக்கு கிளம்பும் அடுத்த ரயிலில் டிக்கெட்டை வாங்கியவர் பூரணிக்கு அழைத்து விஷயத்தை சொல்லிவிட்டார். அதில் பூரணிக்குமே இப்படி அவ்வளவு அவசரமாக யமுனா கிளம்புவதில் கொஞ்சமும் உடன்பாடு இல்லை என்றாலும் வரதன் அதற்கான காரணங்கள் தெளிவாக சொல்லிய பின் ஓரளவு அமைதியானார் பூரணி. இதில் டிக்கெட் கிடைத்த விவரம் அறிந்ததும் உடனே கிளம்பி நின்றவள் சீதாலட்சுமியிடம் அவரின் உடல்நிலையை பார்த்து கொள்ள சொல்லி மீண்டும் பல முறை வலியுறுத்திவிட்டு, மறுபடியும் உடம்புக்கு ஏதாவது இழுத்து விட்டுக்கிட்டீங்கன்னா யோசிக்காம வந்து சென்னைக்கு உங்களை பேக் செஞ்சு கூட்டிட்டு போயிடுவேன், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க என்றாள் மிரட்டலாக யமுனா. அதை கேட்டு புன்னகைத்த சீதாலட்சுமியும் அவளுக்கு ஆயிரம் பத்திரங்களை சொல்ல வரதனின் வரவிற்காக காத்திருக்க துவங்கினாள் யமுனா. சில நிமிடங்களில் சோர்வும் குழப்பமுமாக வீடு வந்து சேர்ந்தார் வரதன். அவரது முகத்தை கண்டே எதுவோ சரியில்லை என்று புரிந்து கொண்ட சீதாலட்சுமியும் யமுனாவும் என்னவென்று விவரம் கேட்க, பூரணியின் சொந்தத்தில் நெருங்கிய உறவினர் ஒருவர் தவறிவிட்டதாகவும் அவரின் இறுதி சடங்கில் இவர்கள் இருவரும் கலந்து கொள்ள வேண்டி பூரணியின் ஊருக்கு செல்ல வேண்டிய அவசியத்தையும் கூறினார் வரதன். அந்த உறவினரை யமுனாவுக்கு நன்றாக தெரியும். பூரணிக்கு அண்ணன் முறை அவர். இங்கிருந்து இரண்டு மணி நேரம் ஆகும் அவர் இருக்கும் ஊருக்கு செல்ல. அதில் இப்போது வரதனால் ஊருக்கு வர முடியாது என்று புரிய, நீங்க அம்மாவோட கிளம்புங்கப்பா, நான் ஊருக்கு போறேன் என்றாள் யமுனா. என்ன விளையாடுறியா? அப்படி என்ன அவசியம்? ஒரு ரெண்டு நாள் இங்கேயே இரு யம்மு, நான் திங்கக்கிழமை உன்னை கூட்டிட்டு போறேன் என்று வரதன் சமாதானம் செய்ய முயல யமுனாவோ அதற்கு கொஞ்சமும் ஒத்துக்கொள்ளவில்லை. இன்றே இப்போதே கிளம்பியாக வேண்டும் என்று அவள் அடமாக நிற்க அவளை சமாளிக்கும் வழி தெரியாது சீதாலட்சுமியும் வரதனும் திகைத்தனர். எதை எதையோ சொல்லி அவர்களை சம்மதிக்க வைத்து தனியே தன் பயணத்தை தொடங்கிவிட்டிருந்தாள் யமுனா. பகல் நேரம்தான், பெரிதாக பயம் எதுவும் இல்லை என்றாலும் மகளை அவ்வளவு தூரம் தனியே அனுப்புவதில் வரதனுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. அது அவர் பேச்சிலேயே புரிய ரயில் நிலையம் வரை வந்தும் யமுனாதான் அவரை சமாதானம் செய்ய வேண்டி இருந்தது. அப்படி என்னதான் உனக்கு அடமோ தெரியல, இப்படி உன்னை தனியா அனுப்பிட்டு மனசு படபடக்க நான் இங்க காத்திருக்கணும் என்று வரதன் அப்போதும் குறைப்பட்டு கொள்ள, இதையெல்லாம் அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, நாங்களும் சென்னை தான் போறோம் சார், உங்க பொண்ணை நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாம இருங்க என்றார். அவர் குடும்பத்தோடு பயணிப்பதை அறிந்து சற்றே நிம்மதியான வரதன், எங்கேயும் இதுவரைக்கும் இப்படி தனியா அனுப்புனது இல்லைங்கம்மா, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு என்று தன் கவலையை பகிர்ந்து கொள்ள, உங்க பயம் நியாயமானதுதான், ஆனா கவலைப்படாம இருங்க, நான் பாத்துக்கிறேன் என்று சமாதானம் செய்தார் அந்த பெண்மணி. அதன் பின் ஆயிரம் புத்திமதிகள் சொல்லிவிட்டு வரதன் ரயிலில் இருந்து இறங்க முயல பா, நான் இன்னைக்கு கிளம்பி வர்றத மாமாவுக்கு சொல்ல வேண்டாம் என்றாள் யமுனா. அதில் அவளை சந்தேகமாக திரும்பி வரதன் பார்க்கவும், ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நினைக்கிறேன்பா என்றாள் யமுனா. என்னவோ இன்னைக்கு நீ செய்யறது பேசுறது எதுவுமே எனக்கு சரியா படல, ஏதோ புதுசா இருக்கு என்று தன் விருப்பமின்மையை வார்த்தைகளில் காண்பித்துவிட்டு இறங்கிய வரதன் மகள் பத்திரமாக ஊர் போய் சேர வேண்டும் என்று கவலையோடு நின்றிருந்தார். இப்போது கிளம்பினாலும் இரவு ஏழு மணிக்குள் அவள் சென்னை சென்று இறங்கிவிடலாம். அங்கிருந்து உடனே கேப் பிடித்தால் கூட எட்டு மணிக்குள் வீட்டிற்கும் யமுனா சென்றுவிட முடியும். இதெல்லாம் புரிந்தாலும் ஏனோ அவருக்கு மனம் படபடத்தது. அதில் கவலையோடு ரயில் கிளம்பும் வரை அவளையே பார்த்திருந்த வரதன் யமுனா அவ்வளவு சொல்லியதையும் மீறி அடுத்த நொடியே இந்தருக்கு அழைத்து விட்டிருந்தார். சென்னையில் இருந்து யமுனாவை தனியே பஸ் ஏற்றி அனுப்பிய இந்தர் எப்படி பொறுப்போடு தனக்கு அந்த தகவலை பகிர்ந்து கொண்டானோ அதே போல் தானும் செய்ய வேண்டும் என்று எண்ணினார் வரதன். அவள் சொல்வது போல சர்ப்ரைஸ் அது இதுவென தகவலை இந்தருக்கு சொல்லாமல் விட்டால் நாளை அவனே கோபித்துக் கொள்ளக்கூடும் என்று புரிந்தே இந்தருக்கு அழைத்தார் வரதன். ரயில் நிலையத்திற்கு வந்து இந்தர் யமுனாவை அழைத்து சென்றுவிட்டால் அவள் அங்கிருந்து தனியே பயணிக்கும் அவசியம் இருக்காது என்று எண்ணியவர் அலைபேசியை காதில் வைத்து காத்திருக்க இப்போதும் இந்தர் அலைபேசியை எடுக்கவில்லை. இதில் இரண்டு முறை முயன்று பார்த்தவர் யமுனா சொன்னதை வைத்து உடல்நிலை சரியில்லாததால் உறங்கிக் கொண்டிருக்க கூடும் என்று எண்ணி பிறகு முயற்சி செய்யலாம் என்ற எண்ணத்தோடு தன் வீட்டை நோக்கி சென்றார் வரதன். அதன் பிறகு இந்தருக்கு அழைக்க அவருக்கு நேரமே இல்லாமல் போனது. அதோடு மற்ற வேலைகளில் இதை வரதன் மறந்தும் விட்டிருந்தார். இங்கு தனியே பயணித்துக் கொண்டிருந்த யமுனாவின் மனம் இருவேறு உணர்வுகளின் கலவையாக இருந்தது. ஒரு பக்கம் இந்தருக்கு என்ன பிரச்சனையோ, ஏன் போனை கூட எடுக்கல என்று தத்தளிக்கும் மனம். அதே நேரம் தன் வயிற்றில் உருவாகியிருக்கும் உறவை பற்றிய சந்தோஷ செய்தியை உடனே இந்தரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தவிக்க அதற்கு இன்னும் சில மணி நேரங்கள் ஆகும் என புரிந்தாலும் அந்த நொடியை எதிர்பார்த்து ஒரு சந்தோஷ ஆர்ப்பரிப்போடு ஒவ்வொரு நிமிடத்தையும் கடத்தி கொண்டிருந்தாள் யமுனா. இப்படியே கலவையான மனநிலையோடு பயணித்துக் கொண்டிருந்தவளை அருகில் இருந்த பெண்மணி தன் பேச்சுக்குள் இழுக்க அவரோடு பேசியவாறே பயணித்தவள் ஒரு கட்டத்தில் சோர்வாக இருப்பதாக கூறி லேசாக விழிமூடி சாய்ந்து கொண்டாள் யமுனா. மாலை ஐந்து மணியை நெருங்கும் நேரம் வரதனுக்கு இந்தரிடம் இப்போது வரை யமுனா வரும் தகவலை சொல்லாதது நினைவுக்கு வர அவசரமாக மீண்டும் இந்தருக்கு அழைத்தவர் அப்போதும் அவன் அலைபேசியை எடுக்காததில் பதட்டமாகி மீண்டும் யமுனாவுக்கு அழைக்க உடனே அதை ஏற்றி இருந்தாள் யமுனா. யம்மு, இந்தருக்கு என்னாச்சு? காலையில இருந்து போனை எடுக்கல என்று வரதன் எடுத்ததும் கேட்கவும் சற்று திகைத்தவள், நீங்க எதுக்குப்பா அவருக்கு கூப்பிட்டீங்க என்றாள் யமுனா. அதை கேட்டு முதலில் திணறினாலும் வேற எதுக்கு, உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க தான் கூப்பிட்டேன், ஆனா எடுக்கல என்று வரதன் சமாளிக்க முயல, இந்த பக்கம் அதை கேட்டு கொஞ்சம் அமைதியானவள், நான் இப்போதான் பேசினேன்ப்பா, மாமா மாத்திரை போட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்களாம், அதான் ஃபோன் எடுக்கல போல, இப்போ ஃபோனை சார்ஜ் போட்டு இருக்காங்க என்று சமாளித்தாள் யமுனா. ஓ, நீ பேசிட்டியா? என்ன சொன்னா? நீ ஊருக்கு வரும் தகவலை சொல்லிட்டியா என்று அடுத்தடுத்து வரதன் கேட்கவும், எதை சொன்னால் அவர் அமைதியாவார் என்று புரிந்து ஸ்டேஷனுக்கு வந்து என்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்கப்பா என்றிருந்தாள் யமுனா. ஓ, அப்போ சரி, எங்க நீ தனியா போறியோன்னு தான் மனசு கிடந்து தவிச்சது. ஊருக்கு போனதும் அப்புறம் எனக்கு ஃபோன் செஞ்சு தகவல் சொல்லு யம்மோ என்று கூறிவிட்டு வரதன் அழைப்பை வைத்துவிட, இப்போது வரை யாரின் அழைப்பையும் இந்தர் ஏற்கவில்லை என்பதே அவளுக்கு பெரும் பயத்தை கொடுப்பதாக இருந்தது. நிஜமாகவே பெருசா ஏதோ பிரச்சனை இருக்குமோ? அவசரப்பட்டு நான் தான் தனியா கிளம்பி வந்திருக்க கூடாதோ? அப்பா சொன்னது போல நாளைக்கு அவர் கூடவே கிளம்பி வந்து இருக்கணுமோ? என் கூட யாராவது இருந்தா பிரச்சனை எதுவா இருந்தாலும் சமாளிக்க வசதியா இருந்திருக்குமோ என்றெல்லாம் எண்ணி குழம்பினாள் யமுனா. அதில் உண்டான கலக்கத்தோடு மீண்டும் இந்தருக்கு அழைத்து பார்க்க இப்போதும் அவனின் அலைபேசி அடித்ததே தவிர இந்தர் அதை எடுக்கவில்லை. இது அவளை உதறல் எடுக்க செய்திருக்க அவசரமாக தனக்கு தெரிந்த கடவுளிடமெல்லாம் இந்தருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்ற வேண்டுதலை வைத்தவாறே வீட்டை நோக்கி பயணித்தாள் யமுனா. ரயில் நிலையத்தில் வந்து இறங்கியவள் தன்னோடு பயணித்த குடும்பத்தினரிடம் இன்முகமாக பேசி விடை பெற்று கொண்டு வெளியில் வந்தவள் அங்கு இருந்த டாக்ஸி ஸ்டாண்டுக்கு சென்று இந்தர் வீட்டு விலாசத்தை கூறிவிட்டு ஏறி அமர்ந்தாள் யமுனா. லேசாக மழை தூறிக் கொண்டிருக்க, ஸ்பீடா போகாதீங்கன்னா, கொஞ்சம் மெதுவாவே போங்க என்று விட்டு கையில் இருந்த பையை மார்போடு சேர்த்து பிடித்து கொண்டபடி அமர்ந்து விட்டவளுக்கு வீடு நெருங்க நெருங்க மனதின் பயம் அதிகரித்து கொண்டே சென்றது. கந்தசஷ்டி கவசத்தை உச்சரித்தபடியே பயணித்துக் கொண்டிருந்தவள் இந்தருக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொண்டே அமர்ந்திருக்க அவள் சொன்னது போல மிதமான வேகத்திலேயே காரை ஓட்டி சென்ற ஓட்டுநர் அவளின் குடியிருப்பு இருந்த வளாகத்திற்குள் நுழைந்த நொடி யமுனாவின் இதயம் பந்தய குதிரையின் வேகத்தில் படபடக்க துவங்கியது. அதில் அவளின் கையில் இருந்த பொருட்கள் தவறி கீழே விழ அதை ஒரு தடுமாற்றத்தோடு எடுத்துக்கொண்டவள் கைகள் லேசாக நடுங்க டிரைவருக்கு பணத்தை எடுத்து கொடுத்துவிட்டு உள்ளே செல்ல முயல, மேடம் என்னாச்சு உங்களுக்கு, பிரச்சனை எதுவும் இல்லையே என்று அவளின் பதட்டத்தையும் வெளிரி போன முகத்தையும் கண்டு கவலையாக கேட்டிருந்தார் டிரைவர். அதற்கு வார்த்தைகளில் கூட பதில் சொல்ல முடியாமல் தலையசைப்பிலேயே ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு மின்தூக்கியை நோக்கி சென்றாள் யமுனா. அவர்கள் வீடு இருந்த தளத்திற்கு வந்து சேர்ந்தவள் ஒரு பதட்டத்தோடே தன் வீட்டை பார்க்க வழக்கம் போல் வீட்டின் முன்விளக்கு எரிவதைக் கண்டு ஓரளவு நிம்மதியானவளுக்கு வேறு எதுவும் தவறாக இருப்பது போல் தெரியாததில் இந்தருக்கு பெரிதாக எந்த பிரச்சனையும் இல்லை என்று புரிய மனம் லேசாக நிம்மதியானது. அதில் உண்டான நிம்மதி பெருமூச்சோடு இதுவரை இருந்த பதட்டமும் தடுமாற்றமும் லேசாக குறைய தன் வீட்டை நோக்கி சென்றவளின் மனம் இப்போது இந்தர் தன்னை இங்கு திடீரென பார்த்ததும் எப்படி எதிர்கொள்வானோ என்ற நினைப்பில் அவளுக்கு மனம் தடதடத்தது. கொஞ்சமும் தன்னை இந்த நேரத்தில் இங்கு இந்தர் எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டான் என்று புரிய தன்னை கண்டவுடன் இந்தரின் முகத்தில் வந்து போகும் உணர்வுகளை காணும் ஆர்வத்தோடு மனம் படபடக்க அழைப்பு மணியை அழுத்த கையை கொண்டு சென்றவள் சட்டென அதை பின்னுக்கு இழுத்து கொண்டு அழைப்பதா வேண்டாமா என்று மனதிற்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தாள் யமுனா. பதின்ம வயது காதலி அவளின் காதலனை காண அவனிடம் சொல்லாமல் சர்ப்ரைஸாக வந்து நிற்பது போலான மனநிலையில் மனம் படபடக்க சில நொடிகள் நின்றிருந்தவள் பின்பு நீண்ட ஒரு பெருமூச்சை இழுத்து ஒரு முடிவுக்கு வந்தவளாக அழைப்பு மணியை அழுத்தினாள் யமுனா. கதவை திறக்க எடுத்துக்கொள்ளும் சில நொடி இடைவெளிக்குள் அவளின் மனம் எதையெதையோ யோசித்து ஏதேதோ கற்பனைகளில் வலம் வர துவங்கி இருக்க கதவுக்கு மிக அருகில் கேட்ட காலடி சத்தத்தில் மனம் பந்தய குதிரையின் வேகத்தில் ஓட கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு பின் இந்தரை பார்க்கும் ஆர்வத்திலும் தன்னை பார்த்ததும் அவன் முகத்தில் வரும் பாவனைகளை காணும் ஆசையிலும் அந்த நொடியை எதிர்பார்த்து காத்திருந்தாள் யமுனா. அவளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வது போல் கதவு திறக்கப்பட மலர்ந்த புன்னகையும் விழிகளில் வலியும் லேசான குறும்புமாக கதவை பார்த்தவள் முற்றிலும் அதிர்ந்து அப்படியே அசையாமல் நின்றுவிட்டாள் யமுனா. ஒரு நிமிடம் அவளுக்கு எதுவுமே புரியவில்லை. தன் முன் நிற்பவளையும் வீட்டையும் குழப்பமாக அதிர்வுமாக பார்த்து கொண்டு இருக்கும் போதே கதவை திறந்து கொண்டு நின்றிருந்த யாமினி தன் நிறைமாத வயிற்றில் கையை பதித்தபடியே, எஸ், யாரு வேணும் என்றிருந்தாள். அதிலேயே உணர்வு வரப்பெற்று, நீங்க நீங்க யாரு என்று யமுனா திக்கி திணறி கேட்டிருக்க அதில் சட்டென உண்டான கோபத்தோடு, நீ வந்து கதவை தட்டிட்டு என்னையே யாருன்னு கேப்பியா என்றாள் எரிச்சலோடு துளியும் மரியாதை இல்லாத குரலில் யாமினி. அவளின் அந்த உரிமையான செயலும் எரிச்சலான பேச்சும் யமுனாவுக்கு ஏதோ ஒரு பயத்தை கொடுக்க அதில் அவளின் அடிவயிறு கலங்கியது. அதில் உண்டான கலக்கத்தோடு சரியாக நிற்க முடியாமல் லேசாக தடுமாறியவள் அருகில் இருந்த சுவரில் கை வைத்து தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள முயல, யாமி, யாரது என்ற இந்தரின் குரல் உள்ளே இருந்து கேட்டது. இதில் அதுவரை வயிற்றில் உருண்டு கொண்டிருந்த பயப்பந்து அப்படியே சுழன்று வந்து நெஞ்சை அடைப்பது போல் இருக்க மூச்சுவிட முடியாமல் திணறினாள் யமுனா. யமுனாவின் இந்த செயல்களையெல்லாம் ஒருவித முக சுழிப்போடு பார்த்த யாமினி, தெரியல இந்தோ, சம் அன்னோன் பர்சன் என்றாள் யாமினி. அவளின் வார்த்தைகளை கேட்ட நொடி தன் வீட்டிலேயே தான் அந்நியமாகி போனது போல் இருக்க சட்டென உண்டான கோபத்தோடு யாமினியை விலக்கிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள் யமுனா. அதே நேரம் சமையலறையில் இருந்து யாரு வேணோ என்ன விஷயம்னு கேளு யாமி என்ற இந்தரின் குரல் வரவும் நேராக அங்கு சென்று நின்றவள் இலகுவான இரவு உடையில் தோளில் ஒரு சிறு துண்டை போட்டவாறு நின்று தோசை ஊற்றிக் கொண்டிருந்த இந்தரை கண்டு அதிர்ந்தாள். இத்தனை இலகுவாக இதுவரை சமையலறையில் இந்தரை அவள் பார்த்ததே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் யமுனா இருந்தவரை இந்தர் சமையலறை பக்கமே வந்ததில்லை. கடந்த சில மாதங்களாகவே அவர்களுக்கே அவர்களுக்கான எத்தனையோ அழகான தருணங்கள் இந்த சமையலறையில் நடந்தது உண்டு. ஆனால் அப்போதும் கூட யமுனாவுக்கு என இந்தர் எதையும் சமைத்து எல்லாம் கொடுத்தது இல்லை. இப்போது அத்தனை இலகுவாக அவன் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருப்பதையும் யாரோ ஒருத்தி உரிமையோடு இந்த வீட்டில் இருக்க தான் வெளியே நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்படுவதையும் கண்டு முற்றிலும் மனம் உடைந்து போனாள் யமுனா. அதே நேரம் தன்னை விலக்கிவிட்டு உள்ளே நுழைந்திருந்தவளைக் கண்டு ஆத்திரமான யாமினி, ஏய் என்ன இது, திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையிறது போல உள்ள வர என்றவாறே யமுனாவின் பின்னே வர அவளின் இந்த குரலில் பார்வையை திருப்பிய இந்தர் சமையலறை வாயிலில் யமுனா நின்றிருப்பதையும் அவளுக்கு பின்னால் யாமினி கத்தியபடியே வருவதையும் கண்டு அதிர்ந்து நின்றான். இங்கு இந்த நேரத்தில் யமுனாவை அவன் ஒரு நொடி கூட எதிர்பார்த்து இருக்கவில்லை என்பது அவனின் அதிர்விலேயே தெரிந்தது. திகைப்பும் தடுமாற்றமுமாக அவளை பார்த்தவன் அவளின் அதிர்ந்து நின்றிருந்த தோட்டத்தை கண்டு யம்மோ என்று எதையோ சொல்ல முயல்வதற்குள் யமுனா என்ற அந்த சிலைக்கு உயிர் வந்திருந்தது. அதில் ஒரு வேகத்தோடு அங்கிருந்து வெளியேறியிருந்தாள் யமுனா. நொடியில் நடந்து முடிந்துவிட்ட நிகழ்வை எண்ணி தலையில் அடித்து கொண்டவன் வேகமாக யமுனாவின் பின்னே செல்ல முயல, who is she, கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாம நேரா உள்ளவரா என்ற இந்தரின் வழியை மறித்தது போல் வந்து நின்று வெறுப்பாக கத்தினாள் யாமினி. அவளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் வேகமாக வெளியில் வந்தவன் காரிடாரில் யமுனாவை காணாமல் வேகமாக அவளை தேடிக்கொண்டு மின் தூக்கியை நோக்கி செல்ல அதுவோ மேல் தளத்தில் நிற்பதாக காண்பித்தது. இதில் நெற்றியை சுருக்கியவன் ஒருவேளை அவள் படியில் இறங்கி சென்று இருக்க கூடுமோ என்ற எண்ணத்தில் அவசரமாக படிகளில் இறங்கி ஓடத் துவங்கினான். எத்தனை வேகத்தில் இறங்கி ஓடியும் யமுனாவை இந்தரால் பார்க்கவே முடியவில்லை. தரைத்தளம் வரை ஓடியவன் எங்கும் அவளை காணாமல் தேடி குழம்பி ஒருவேளை மேலே மொட்டை மாடிக்கு சென்றிருப்பாளோ என்று தோன்றவும் அவள் ஏன் அங்கு சென்று இருக்கப் போகிறாள் என்று யோசிக்கும் போதே மின் தூக்கி மேலே இருப்பதை பார்த்த நினைவு வரவும் மனதில் உண்டான பதட்டத்தோடு அவசரமாக மின் தூக்கியை உபயோகித்து மொட்டை மாடிக்கு ஓடினான் இந்தர். கோபத்தோடு வெளியில் வந்தவள் கீழிறங்கி செல்லாமல் மேலே சென்றிருக்கிறாள் என்றால் அதற்கு ஒரே காரணமாகத்தான் இருக்க முடியும் என்ற எண்ணமே இந்தரின் பயத்தை அதிகரிக்க செய்ய மனம் தடதடக்க மொட்டை மாடிக்கு ஓடியவன் அங்கு ஆள் அரவம் இல்லாமல் இருப்பதைக் கண்டு குழம்பி ஒரு இடம் விடாமல் சுற்றி வந்து பார்த்ததும் யமுனாவை எங்கும் காணவில்லை.
இதில் என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி நின்றவன் தரைத்தளத்திற்கு மீண்டும் இறங்கி சென்று அங்கிருந்த காவலாளியிடம் விசாரிக்க அவனுமே யமுனாவை பார்க்கவில்லை என்றிருந்தான். ஊரில் இருந்து இப்படி அவள் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து நிற்பாள் என்று எதிர்பார்த்தே இராதவனுக்கு இந்த சூழ்நிலையை சட்டென எதிர்கொள்வதில் உண்டான சிறு தடுமாற்றமே இத்தனை பெரிய விளைவுகளை உண்டாக்கும் என புரியாமல் திகைத்து நின்றான் இந்தர். ஒருவேளை பேருந்து நிலையத்திற்கு அவள் சென்றிருப்பாளோ என்று தோன்றவும் அங்கு அவளை தேடி செல்ல நினைத்தவன் கார் சாவியை எடுத்து வர மீண்டும் தன் வீட்டிற்கு விரைந்தான் இந்தர். இப்போது உணர்ச்சி வசப்படுவதை விட தெளிவாக யோசித்து யமுனாவை கண்டுபிடிப்பதே சரியாக இருக்கும் என்று உணர்ந்து வேகமாக வீட்டிற்கு ஓடினான் இந்தர். அதுவரைக்கும் வாயிலேயே பார்த்தபடி அமர்ந்திருந்த யாமினி இந்தர் தனியே வீட்டிற்குள் வருவதைக் கண்டு உண்டான நிம்மதியோடு, என்னாச்சு இந்தர் என்று வரவழைத்து கொண்ட கவலை குரலில் கேட்டாள் யாமினி. யம்முவை எங்கேயும் காணோம், நான் காரை எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வரேன் என்று விட்டு அவசரமாக கார் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல முயன்றவனை தடுப்பது போல் வந்து நின்றவள், இந்த நேரத்துல எங்க போய் தேடுவ இந்தோ என்றாள் யமுனா.